அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ருத்ராஜன் பேசுகிறேன். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மாலை 7:37க்கு வந்து பார்த்தீங்கன்னா தை அமாவாசை ஸ்டார்ட் ஆகுது. இரவு அமாவாசைன்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு தான். பகல் அமாவாசைன்னு சொல்லி பார்த்தோம்னா புதன்கிழமை காலையிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் அமாவாசை இருக்குது. நீங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமையை தேர்ந்தெடுக்கிறது சிறப்பு. சரி, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 3 அமாவாசை சிறப்பாக சொல்லப்படுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை, இப்போ வரக்கூடிய தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையுடைய சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளால மாதம் மாதம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய முடியலன்னா இந்த 3 அமாவாசையில ஏதோ ஒரு அமாவாசை தர்ப்பணம் செஞ்சா சிறப்பு. சரி, எதற்காக நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தும் நம்மளால ஒரு லெவலுக்கு மேல வந்து ஒரு முன்னுக்கு போகவே முடியாது. அந்த லெவல் வர்றதுக்கு ரொம்ப சிரமம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு எல்லாதான் கஷ்டப்பட்டாலும் நம்மளால அதை அச்சீவ் பண்ணவே முடியாது. இந்த முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்காதது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல பிதிர்தோஷம்னு சொல்லப்படுது. இதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அல்லது மகாலயபட்ச அமாவாசை, அந்த ஆடி அமாவாசையில பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது வேதங்களால் கூறப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தை அமாவாசையில உங்களால முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுங்க. நம்ம தர்ப்பணம் பண்றது மட்டும் சிறப்பு கிடையாது. முன்னோர்களுக்கு நம்ம வணங்குறோம் அப்படின்னா அவங்களுடைய ஏஜ், மூதாதையர் அவங்க தகுந்த மாதிரி அவங்கள வயசுக்கு தகுந்த மாதிரி அன்னதானம் பண்ணுங்க. குழந்தைகளுக்கும் பண்ணலாம், இல்லாதவங்களுக்கும் பண்ணலாம். இந்த மாதிரி அன்னதானம் வந்து தை அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, ஆடி அமாவாசையில பண்றது மிக சிறப்பு. குறிப்பா வந்துட்டு நம்ம தர்ப்பணம் பண்ற அன்னைக்கு நம்ம வீட்டில் கோலம் போடக்கூடாது. இது தெரிஞ்சிருந்தா விட்டுருங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு தை அமாவாசையை பற்றி வேற ஏதாவது சிறப்பு, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துறேன். முடிஞ்ச வரைக்கும் தை அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு திதி கொடுத்து, உங்களுடைய அப்பா அம்மாவாக இருக்கலாம், உங்களுடைய மூதாதையாக இருக்கலாம், இறந்தவங்களுக்கு திதி கொடுத்து அன்னதானம் பண்ணி அனைவரும் வழிபடுங்கள். நன்றி, வணக்கம்.